இந்த வார பார்ட் வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ஹாரர் சம்பந்தப்பட்ட பார்ட் வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம பையன் பாத்தீங்கன்னா அந்த அரண்மனைக்குள்ள போறான். என்னன்னு பார்த்தா அந்த பேயை தான் வேட்டையாட போய்கிட்டு இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா அவன் போற வழியில சிலந்தி வலை ஃபுல்லாவே பின்னி இருக்கு. இதை எப்படியாவது கடந்து போகணும்னு நினைக்கிறான். அவனுக்கு ரெண்டு ஆப்ஷன் கிடைக்குது. இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எதை பயன்படுத்தி நீங்க கடந்து போவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கான time start now.
Nine, eight, seven, six, five, four, three, two. Are you ready?
Okay, answer பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஹாரர் சம்பந்தப்பட்ட கதை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிருங்க. And thank you for வாட்சிங். பார்ட் டூ வீடியோல பார்க்கலாம். இந்த வார பார்ட் வீடியோல மோகினி பார்ட் ஒன்னோட தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம பையன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டோரா தொடர்ந்து போய்கிட்டே இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா நிறைய டோர்ஸ் வருது. ஒவ்வொரு டோருமே கடந்து கடந்து போறோம். அப்படி இருந்தாலும் ஒரே பாதையில தான் வந்து நிக்குது. என்ன காரணம் தெரியல. அப்புறம் வந்து ரெண்டு ஆப்ஷன் கிடைக்குது. இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எதை பயன்படுத்தி இந்த பையன் வந்து சரியான பாதையை கண்டுபிடிப்பான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கான time start now.
Nine, eight, seven, six, five, four, three, two. Are you ready?
Okay, answer பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் thank you for வாட்சிங். இந்த வீடியோல நம்ம மோகினியோட பார்ட் த்ரீ தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம பையன் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா மோகினி பேய் வந்துருது. அதை பிடிக்கிறதுக்காக நம்ம பையன் வேகமா போறான். அப்ப பாத்தீங்கன்னா அவனுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எதை பயன்படுத்தி அந்த பேயை பிடிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கான time start now.
Nine, eight, seven, six, five, four, three, two. Are you ready?
Okay, answer பாக்குறதுக்கு முன்னாடி உங்களை எத்தனை பேர் ஜெகன்மோகினி படம் பாத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ரெட் கலர் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் thank you for வாட்சிங். இந்த வீடியோல நீங்க மோகினியோட பார்ட் ஃபோர் வீடியோ தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். போன பார்ட்ல நம்ம பையன் மோகினி பேயை பிடிக்கணும்னு சொல்லி மிஸ் பண்ணிருப்பாரு. ஆனா இந்த டைம் பாத்தீங்கன்னா பயங்கர ஆக்ரோஷமா மோகினி வந்திருக்கு. அந்த பார்ட்டை பார்க்காதவங்க கீழே வந்து ப்ளே பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோக்கு போயிடும். ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எதை பயன்படுத்தி இந்த பேயை வந்து பிடிக்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கான time start now.
Nine, eight, seven, six, five, four, three, two. Are you ready?
Okay, answer பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பேய் நம்பிக்கை இருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே அளவுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் thank you for வாட்சிங். இந்த வீடியோல நம்ம மோகினியோட பார்ட் ஃபைவ் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம பையன் பாத்தீங்கன்னா தொடர்ந்து அந்த பேயை துரத்திட்டு போயிட்டே இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு அவன் நின்றுறான். என்னன்னு பார்த்தா அந்த மோகினி பேய் வந்து மூணா மாறிடுச்சு. இந்த மூணுமே எப்படியாவது பிடிக்கும்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். அப்ப பாத்தீங்கன்னா அவனுக்கு ரெண்டு ஆப்ஷன் கிடைக்குது. இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எதை பயன்படுத்தி இந்த பையன் வந்து பேயை பிடிப்பான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கான time start now.
Nine, eight, seven, six, five, four, three, two. Are you
Okay, answer பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பேய் நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் thank you for வாட்சிங்.